வளமுடன். இதுதான் மக்களே சிறுகுறிஞ்சான் மூலிகை செடி. எவ்வளோ பார்த்தீங்களா? இந்த சிறுகுறிஞ்சானை சாப்பிட்டா சுகர் வராது. இந்த ஒரு பாட்டில் கூட நம்ம கேட்டிருப்போம் பாருங்கள். இந்த இயேசுவை பற்றி கர்த்தரை நீ தேடு சுகரே வராது அப்படின்னு பாட்டு கேட்டிருப்போம். ஆனால் கர்த்தரை தேடினாலும் சுகர் வரும், சிவனை தேடினாலும் சுகர் வரும், முருகனை தேடினாலும் சுகர் வரும், அந்த அல்லாவை தேடினாலும் சுகர் வரும். ஆனால் இந்த சிறுகுறிஞ்சான் மூலிகையை தேடினா சுகரே வராதுங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாலும் சுகர் வரும் என்ன, ஆனால் இதை சாப்பிட்டா சுகர் வராது. இவர் ஒரு சித்தருங்க. இவருக்கு பேர் சிறுகுறிஞ்சான் சித்தர். இதை சாப்பிட்டா நம்மளுக்கு சுகரே வராது. புரியுதுங்களா? பாருங்கள் மக்களே, இந்த ஊர் நாட்டில் போனால் கேட்டு இதை வாங்கி சாப்பிடுங்க. இப்போ சித்த வைத்தியர் நாட்டு மருந்து கடையில் கூட இந்த சிறுகுறிஞ்சானுடைய மூலிகை இருக்கும். இதை வாங்கி சாப்பிட்டா மட்டும்தான் சுகர் வராது. நீ எதை நோக்கி பாடினாலும் சுகர் வரும், எவனை நோக்கி பாடினாலும் சுகர் வரும். ஆனால் இவனை நோக்கி பாடினா சுகரே வராது. அதுதான் இவர், இந்த சித்தர் தான் சுகரை அழிப்பவர். உண்மையே சொல்கிறேங்க, ஒரு கொஞ்சம் தழை, ஒரு 3 தழை எடுத்து போட்டுட்டு நீ ஒரு பிடி சர்க்கரையை வாயில் கொட்டி மென்னா கூட சர்க்கரை இனிக்காது. புரியுதுங்களா? பாருங்கள், அதுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்க. உண்மையான ஒரு சித்தரை காட்டுறேன், சுகர் வராத சித்தரை. இவருக்கு எவ்வளோ பேர் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.